பொங்கல் வாங்கி கொடுத்துட்டு பொள்ளே என்ன வீடியோ எடுத்துட்டாங்க, வேன்ல வச்சு அடிக்கிறாங்க ஜட்ஜம்மா. நீதிபதியிடம் புகார் சொன்ன சவுக்கு சங்கர், பெண் போலீஸ் சொன்ன பதிலால் சலசலப்பு. யூடியூபர் சவுக்கு சங்கர் தமிழக காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக கடந்த நான்காம் தேதி தேனியில் கோவை மாவட்ட சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே சமயம் இந்த கைது நடவடிக்கையின் போது சவுக்கு சங்கர் கஞ்சா வைத்திருந்ததாக அவர் உள்ளிட்ட மூன்று பேர் மீது தேனி மாவட்டம் பழனி செட்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கோயம்புத்தூர் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். இதனையடுத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக திருச்சி மாவட்ட காவல்துறையினர் சவுக்கு சங்கர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இத்தகைய சூழலில் திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் ஆஜர்படுத்தப்பட்டார். இதற்காக கோவையில் இருந்து திருச்சிக்கு சவுக்கு சங்கரை பெண் காவலர்கள் தலைமையிலான போலீசார் வேனில் அழைத்து வந்தனர். இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் கோவை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சவுக்கு சங்கர் காவல்துறை வாகனத்தில் பெண் காவல் ஆய்வாளர் தலைமையில் பத்து பெண் காவலர்கள் பாதுகாப்புடன் திருச்சி அழைத்து வரப்பட்டார். பின்பு திருச்சி மகிழா நீதிமன்ற நீதிபதி ஜெயபிரதா முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவதை முன்னிட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த நிலையில் கோவையில் இருந்து திருச்சி அழைத்து செல்லும் வழியில் பாதுகாப்பிற்கு வந்த பெண் காவலர்கள் தன்னை தாக்கியதாக திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் சவுக்கு சங்கர் பரபரப்பு புகாரை தெரிவித்தார். கோவையில் இருந்து திருச்சி நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட தன் மீது பாதுகாப்பிற்கு வந்த ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் பெண் காவலர்கள் தன் கையை முறுக்கி தாக்கியதாக சவுக்கு சங்கர் நீதிபதியிடம் புகார் கூறினார். காலை உணவாக பொங்கல் வாங்கி கொடுத்தவர்கள் வேனில் ஏறியதும் மூக்கு கண்ணாடியை கழட்டிவிட்டு தாக்கி வீடியோ எடுத்தனர். அதில் என்னை மன்னிப்பு கேட்க வைத்து யாருக்கோ அனுப்பினர் என கூறியுள்ளார். ஆனால் இதனை மறுத்த காவல்துறையினர் தங்கள் விரல் கூட சவுக்கு சங்கர் மீது படவில்லை என கூறியதால் அங்கு சிலர் எழுந்து கூச்சலிட்டனர். இதனால் கோர்ட்டில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கரை திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் ஸ்கேன் செய்து வருமாறு நீதிபதி ஜெயபிரதா உத்தரவு பிறப்பித்தார். தொடர்ந்து சவுக்கு சங்கரை திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் ஆர்த்தோ டாக்டர்கள் குழு பரிசோதனை செய்தது. மேலும் இந்த விசாரணையின் போது சவுக்கு சங்கரை ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி திருச்சி மாவட்ட காவல்துறை சார்பிலும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மருத்துவமனையில் அவரை முழுமையாக பரிசோதித்ததில் எந்தவித காயங்களும் இல்லை என மருத்துவர்கள் அறிக்கை அளித்துள்ளனர். விசாரணையில் மேற்படி சவுக்கு சங்கர் தனக்கு பெண் காவலர்களை வழிகாவலுக்காக அனுப்பியதை தாங்கிக் கொள்ள முடியாததால் பெண் காவலர்கள் தன்னை தாக்கியதாக நாடகமாடி இதுபோன்ற தவறான தகவலை நீதிமன்றத்தில் தெரியப்படுத்தியுள்ளார் என போலீசார் வட்டாரத்தில் தகவல் சொல்லப்படுகிறது. மருத்துவ பரிசோதனை முடிந்த பின்னர் மேற்படி சவுக்கு சங்கரை மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அழைத்து செல்லப்பட்டார் எனவும் போலீசார் தரப்பில் சொல்லப்படுகிறது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.